அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 8.5 ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. பாருங்க, இதான் லேண்டுங்க. 8.5 ஏக்கராங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வச்சுக்கிறாங்க. தென்னை மரம் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் ஆச்சுங்க. இன்னும் 2 வருஷம் வந்துச்சுன்னா எல்லாமே வந்து ஈல்டுக்கு வந்துடுங்க. மரம் எல்லாமே நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறுங்க, போர்வெல்லுங்க, 3 ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் ரோட்டில் கோவிந்தாபுரங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. வீடியோவில் அப்படியே லேண்டை பாருங்கள். பாருங்க, இதான் கிணறுங்க, ஜலமூலையில் இருக்குதுங்க. தென்னை மரம் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. எல்லாம் நாட்டு மரம்ங்க, நல்லா வெரைட்டிங்க. இபி சர்வீஸுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா அருமையான செம்மண்ணுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டுக்கு வந்து நியரஸ்ட்டாக வருங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா மிக மிக குறைந்த விலை தானுங்க. ஒரு ஏக்கர் வந்து 36 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 8.5 ஏக்கரா இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. நீங்கள் ஒரு பிளைன் எம்டி பூமி வாங்கினாவே வந்து பார்த்திங்கன்னா 40 லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வசதியோடையே வந்து உங்களுக்கு வந்து குறைந்த விலை தான் சொல்கிறாங்க. ஏக்கர் 36ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இபி சர்வீஸுங்க, ஃபென்சிங்கு, கிணறுங்க, போர்வெல் எல்லாமே இருக்குங்க. ஆளுக்கு தங்குற மாதிரி வீடு இருக்குதுங்க. ஒரு மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.